வணக்கம். தமிழ் 10ஆம் வகுப்பு முதல் திருப்புதல் பொதுத் தேர்வு கொஷின் பேப்பரை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பகுதி 1ல் பார்த்தீங்கன்னாக்கா 15 கேள்விகள் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மார்க். இது எல்லாத்துக்குமே நம்ம விடையளிக்கணும். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா, தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்ற தொடர் உணர்த்தும் பொருள். நெக்ஸ்ட்டு கொஷின், ஆர்கலி என்பதன் பொருள். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த தேர்டு வந்து பிரித்து எழுதுக ஆல்மோஸ்ட் எல்லா கொஷின் பேப்பர்லேயுமே இருக்குது. என் தமிழ்னா என்பதை பிரித்தால் டேஷ் இவ்வாறு வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, அதுதான் இதனோட விடை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 4, 5, 6ல் என்னென்ன கொஷின் இருக்கோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இதில் மொத்தம் 15 கேள்விகள் இருக்குது. அந்த 15 கேள்விகள் என்னன்றது இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பகுதி 2ல் பிரிவு 1ல் எவையேனும் 4 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வினாக்கு கட்டாயமாக விடையளிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே எந்த வினான்றதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதையும் சேர்த்து 4 வினாக்களுக்கு விடையளிக்கணும். இதில் 16வது கேள்வியாக என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா விடைகளுக்கேற்ற வினா அமைக்க 2 கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம வினா அமைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வசன கவிதை குறிப்பு வரைக. இதில் 21வது வினாக்கு தான் கட்டாயமாக விடையளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பொருள் என நிறைவுறும் திருக்குறளை எழுதுக. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிவு 2ல் எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். இதில் கலை சொல் அறிக. 23வது கேள்வியாக சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. 24வது 25வது கேள்விலாம் என்னன்றதை பார்த்துக்கோங்க. அடுத்து 26வதா உவமை தொடரை பயன்படுத்தி சொற்றொடர் உருவாக்குக, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இத்தொடர் உணர்த்தும் மரங்களின் பெயர்களையும் தமிழ் எண்களையும் குறிப்பிடுக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 28வது கேள்வியாக பொருத்தமான இடங்களில் நிறுத்தற்குறியிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அங்கே என்ன என்ன நிறுத்தற்குறியெலாம் வருமோ அதை நீங்கள் போடணும். அடுத்து பகுதி 3ல் பார்த்தீங்கன்னாக்கா எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க. இதில் என்ன என்ன கேள்விகள் கொடுத்துருக்காங்கன்றதையும் படிச்சுக்கோங்க. 3 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து 2க்கு நீங்கள் விடையளிக்கணும். அடுத்தது பிரிவு 2ல் இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா 2 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கணும். இதில் 34வது கேள்வி வந்து கம்பல்சரி கொஷின்.
அடி பிறழாமல் எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து அன்னை மொழியே என தொடங்கும் பாடல். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிவு 3லையும் 2 கேள்விகளுக்கு மட்டும் விடையளிக்க சொல்லியிருக்காங்க. அதில் கொடுத்துருக்க அந்த 3 கேள்விகள் என்னன்றதையும் பார்த்துக்கோங்க. பகுதி 4ல் அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க வேண்டும். இதில் அல்லது டைப்பில் கேட்டிருக்காங்க. என்ன என்ன கேள்விகள்ன்றதையும் பார்த்துக்கோங்க. இதில் மொழிபெயர்க்கன்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க இந்த செக்ஷனில். அடுத்து பகுதி 5ல் அனைத்து வினாக்களுக்கும் விரிவான விடையளிக்க வேண்டும். இதில் மொத்தம் 3 கேள்விகள் இருக்குது. அல்லது டைப்பில் கேட்டிருக்காங்க. 6 இது இல்லைன்னா இதுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த 3 கேள்விகளுக்குமே நீங்கள் விரிவான ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ இதுதான் தமிழ் முதல் திருப்புதல் தேர்வு கொஷின் பேப்பர். இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க நல்லா. Thank you.